மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு காலாண்டு விடுமுறைக்கு பிறகு நாளை வந்து பள்ளிகள் திறக்கப்பட இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு நாளை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு, காலாண்டு விடுமுறை நீட்டிப்பு அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் ஒரு செய்திக்குறிப்பு வெளியாகிருக்கு. ஸோ இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் ஸ்கூல் ரீஓப்பனிங் ரிலேட்டடாக, ஹாலிடே ரிலேட்டடான அப்டேட்லாம் உங்களுக்கு வரும். என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாளை அக்டோபர் 6ஆம் தேதி தமிழகம் முழுவதும் 38 மாவட்டத்தில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளிகள் திறக்கப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் புதியதாக சக்தி புயல் அப்படிங்கிற ஒரு சைக்ளோன் வந்து உருவாயிருக்கிறதுனால 12 மாவட்டத்தில் நாளை தொடர் கனமழை, மிக கனமழை, ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. இதனால் வந்து அந்த மாவட்டத்தில் மட்டும் நாளை பள்ளிகள் திறப்பு ஒத்தி வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கல்வித்துறை தரப்புலேருந்து ஆலோசனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அஃபிஷியல் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அப்டேட் வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ ரொம்ப கனமழை எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எஸ், இதான் அந்த அப்டேட்டு. தமிழகம் முழுவதும் கனமழை வெளுத்து வாங்கும் மாவட்டங்கள் அறிவிப்பு வெளியாகிருக்கின்றது. நடப்பாண்டு தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை இயல்பை விட அதிகமாக பெய்யும் என கணித்துள்ளது. இந்நிலையில் அரபிக்கடலில் உருவான அந்த சைக்ளோன், சக்தி சைக்ளோன் தீவிர புயலாக வலுப்பெற்று இதன் காரணமாக சென்னை உள்ளிட்ட இடங்களில் மழை வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக வெளுத்து வாங்கி கொண்டு இருக்கிறது. மெயினாக பள்ளிகளில் வந்து பார்த்தீங்கன்னா மழைநீர் தேங்கியிருக்கும் சூழ்நிலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எந்தெந்த மாவட்டத்தில் இன்றும் நாளையும் தொடர் கனமழை இருக்கின்றது அப்படிங்கிற சொல்லியிருக்கிறார்கள் என்றால், சென்னை உள்ளிட்ட இடங்களில் மழை வெளுத்து வாங்கிறது. இந்நிலையில் இன்று தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், விருதுநகர், நாமக்கல், சேலம், தருமபுரி உள்ளிட்ட 12 மாவட்டங்களில் கனமழை அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை, மிக கனமழை இருக்கும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை டிஸ்ட்ரிக்ட் சிஓ, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மூலமாக அறிவிப்பு வெளியாகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ உடனுக்குடன் ரெயின் ஆல் ரிலேட்டட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வைங்க. அப்போ தான் ரெயின் ஆல் ரிலேட்டான அப்டேட்லாம் உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel. Thank you.